அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வாமன அவதாரம், வாமன ஜெயந்தி அப்படின்னு சொன்னாலே நமக்கு உலகளந்த பெருமாள் தான் ஞாபகம் வரும். அதுக்கப்புறம் மகாபலி ஞாபகம் வரும். இந்த உலகளந்த பெருமாள் எங்கே இருக்கிறார் அப்படின்னு சொல்லும்பொழுது காஞ்சிபுரம். காஞ்சிபுரத்தில் இருந்து காஞ்சிபுரத்தில் மா காமாட்சி அம்மன் கோயில் பக்கத்துலேயே இந்த கோயில் இருக்குங்க. நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் இதுவும் ஒன்று. இங்கே நாலு ஒரே இடத்துல திவ்ய தேசங்கள், நான்கு திவ்ய தேசங்களை உள்ளடக்கிய இந்த கோயிலை நம்ம பார்ப்போம். இப்போ தான் இந்த கும்பாபிஷேகம் நடந்து முடிஞ்சிச்சு. அதனால் கோயிலுக்குள்ளே சுற்றி பார்ப்போம். நம்ம அதனுடைய வரலாறையும் பார்ப்போம், வாமன ஜெயந்தியும் பார்ப்போம். வாங்க பதிவுக்கு போகலாம். அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து ஓணம் பண்டிகை பார்க்க போகிறோம். ஓணம் பண்டிகை பார்க்க போகிறோன்னா, ஓணம் பண்டிகைன்னு நமக்கு ஞாபகம் வர்றதே வந்து வாமன அவதாரம் தாங்க. வாமன ஜெயந்தி அன்னைக்கு தான் வாமன ஜெயந்தி. அதே மாதிரி வாமன ஜெயந்தின்னும் போது மகாபலி, மகாபலி வந்து பிரகலாதனுடைய பேரன் மகாபலி, அவரை ஞாபகம் வரும். இவங்க ரெண்டு பேரும் ஞாபகம் வரும்போது இந்த ஓங்கி உலகளந்த பெருமாள் எங்கே இருக்கார் பார்த்தா காஞ்சிபுரம் ஞாபகம் வரும். காஞ்சிபுரத்தில் இருக்கிற ஓங்கி உலகளந்த பெருமாள் கோயிலை நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க போய் உங்களுக்கு கோயிலையும் நான் காட்டுறேன். ஏன்னா கோயிலில் வந்து இப்போ தான் நம்ம கும்பாபிஷேகம் நடந்திருக்கு. அதனால் அந்த கோயிலை கா பார்த்துக்கிட்டே உங்களுக்கு தல வரலாறுன்னு நான் சொல்கிறேன். திருவூரகம், அந்த ஊ அந்த பெருமாள் ஓங்கி உலகளந்த பெருமாள் கோயில் இருக்கிற அந்த இடம் பேர் வந்து திருஊரகம். நம்ம காஞ்சிபுரத்தில் காமாட்சி அம்மன் கோயில் பக்கத்துலேயே தாங்க இருக்குங்க. ரொம்ப சிம்பிள். நம்ம நான் வாக்கபிள் டிஸ்டன்ஸே நம்ம அந்த கோயிலுக்கு நடந்து போயிடலாம். திருமாலினுடைய நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் இந்த இடத்துல மொத்தம் மொத்தம் நாலு இருக்கிறதா சொல்கிறாங்க. நாலு திவ்ய தேசம் ஒன்றாக அமைந்த ஒரு கோயில் சொன்னால் அந்த திருஊரகம் உலகளந்த பெருமாள் கோயில். திருமாலினுடைய நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒரு சில இடங்களில் மட்டுமே திருவிக்கிரமாக காட்சியளிப்பார் பெருமாள். அதாவது பெரிய உருவமாக இருப்பார். பாண்டவ தூதர் கோயில் போனீங்கன்னா அது பெரிய பாண்டவ தூதர் வந்து பெரிய வந்து உய ரொம்ப உயரமாக பெ கிருஷ்ணர் காட்சியளிப்பார். அதே மாதிரி இங்கே வந்து உலகளந்த பெருமாள் வந்து திருவிக்கிரமாக, திருவிக்கிரம்னாலே பெரிய உருவம், அப்படி காட்சியளிக்கிறது வந்து இந்த கோயிலில் தான். மகாபலி, மகாபலியை மன்னருக்காக வேண்டி இவர் வந்து எடுத்த அவதாரம் தான் இந்த கோ வாமன அவதாரம். இந்த வாமன அவதாரத்தை நம்ம இந்த பார்ப்போமா. திருவூரகம், இந்த பெருமாள் இருக்கிறது திருவூரகம். திருமாலினுடைய ஆதிசேஷனுடைய ரூபமாகவும் மகாபலிக்கு காட்சி கொடுத்ததால் பாம்பின் வடிவமாகவும் இங்கே காட்சி அளிக்கிறார். அதன் காரணமாகத்தான் அந்த தலம் வந்து திருஊரகம் என்ற பெயரால் அழைக்கப்படுகிறது. இங்கே வந்து நாகசதுர்த்தி பூஜைகள்லாம் சிறப்பாக கொண்டாடுறாங்க. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் அமைந்த திருமாலின் திவ்ய தேச கோயில்களிலே வந்து திருஊரகம் தான் உலகளந்த பெருமாள் கோயில். இந்த உலகளந்த பெருமாள் இருக்கிற அந்த கோயில் தான் திருஊரகம். இது வந்து ஐம்பதாவது திவ்ய தேசமாக போற்றப்படுகிறது. இங்கே வந்து திருமங்கை ஆழ்வாரால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட தலமாகும். காஞ்சிபுரத்தில் உள்ள மிக பழமையான விஷ்ணு ஆலயங்களில் இதுவும் ஒன்று.
மூலவர் வந்து உலகளந்த பெருமாள், அதாவது திருவிக்கிரம பெருமாள், பெரிய உயரமான பெருமாள்னால அப்படி அந்த பெருமாளுக்கு அப்படி பேர். தாயார் இங்கே வந்து ஆரண்யவள்ளி தாயார்ன்றாங்க, அமுதவள்ளி நாச்சியார் சொல்கிறாங்க. தீர்த்தம் வந்து நாகத்தீர்த்தம். அதே மாதிரி விமானம் வந்து சாகர ஸ்ரீகர விமானம். இவர் நிற்கிறது வந்து நின்ற கோலம், நின்ற கோலத்தில் காட்சியளிக்கிறார். இப்போ வந்து நம்ம மகாபலியினுடைய கதையை பார்ப்போமா? இப்போ மகாபலி வேறு யாரும் இல்லைங்க, பிரகலாதனுடைய பேரன். இவர் வந்து அசுரர்களுடைய அரசனான மகாபலி. இவர் தேவலோக பதவி அடைய வேண்டும் என்பதற்காக யாகம் ஒன்று நடத்தினார். அப்படி யாகம் நடத்தும் போது இவர் இவர் வந்து அசுரர்கள் தலைவராக இருக்கிறனால இவர் தேவர்கள்லாம் வந்து பயந்தாங்க. எல்லாம் இவர் வந்து ஜெயிச்சிட்டாருன்னா இங்கே தேவர்கள் எல்லாமே அவருக்கு அடிமையாக இருக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணர்கிட்ட பெருமாள்கிட்ட முறையிடுறாங்க. பெருமாள் வந்து கவலைப்படாதீங்க, நான் அதை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். அதாவது நம்ம இந்த வாமன அவதாரத்துக்கு, இந்த வாமன ஜெயந்திக்கு இதுதான் முக்கியமான காரணம். நம்ம வாமன ஜெயந்தின்னும் போதே நமக்கு மகாபலி தான் முதல்ல ஞாபகம் வருவார். அதே மாதிரி ஒரு யாகம் ஒன்று நடத்துகிறாரு. அந்த தேவலோக பதவி அடைக்கிறதுக்கு ஒரு பெரிய யாகம் நடத்துகிறாரு மகாபலி. இவருடைய வந்து குருநாதர் சொன்னால் சுக்கராச்சாரியார் தான் இவருடைய குருநாதர். அப்படி ஆலோசனை பிரகாரம் தான் அவர் அந்த யாகமே நடத்திக்கிட்டு இருக்கார். அப்போது என்ன பண்ணுறாங்க, பெருமாள் பார்த்தாரு, ஒரு சின்ன குட்டையாக குட்டையாக உருவம் சொல்லுவாங்க, குள்ளன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நம்ம வந்து கற்பனை பண்ணிக்கணும். குள்ளமான ஒரு உருவம் சொல்கிறாங்க. சில இடத்துலலாம் அந்த குள்ளமான உருவத்தை சொல்லும்பொழுது நமக்கு வந்து ஒரு வந்து ஒரு கையளவு முழங்கை அளவுன்னு சொல்கிறாங்க சில வரலாறுகளை கூறும்பொழுது. சில பேர் வந்து குள்ளமான உருவம் இருக்கிறவங்க சொல்கிறாங்க. அவர் ஒரு குட்டி ஒரு கொடை எடுத்துகிட்டு வருவார். அந்த கேரளா ஸ்டைலில் தான் அவருடைய எல்லா உருவமும் இருக்கும். இந்த வாமன ஜெயந்திக்கும் கேரள மாநிலத்துக்கும் ரொம்ப தொடர்புடையது. அங்கே ரொம்ப கொண்டாடுவாங்க இந்த வாமன ஜெயந்தியை. இப்படி இருக்கும்பொழுது இவங்க வந்து இவர் வந்து வாமன ரூபத்தில் வரார், அவ்வளோ குட்டையாக ஒரு உருவத்தில் வரார். இன்னொன்று வந்து இவர் வந்து மகாபலி வந்து நல்ல க கர்ண பரம்பரை, எது கேட்டாலும் உடனே கொடுப்பார், இல்லைன்னு சொல்ல மாட்டார். கர்ணர் இந்த ம இந்த நம்ம க வரலாற்றில் வரும்பொழுது இந்த மகாபலியும் நம்ம கர்ணரையும் நம்ம சொல்லலாம் இந்த சமயத்தில். ஏன்னா கர்ணனுடைய கவச குண்டலத்தை கேட்க ஒரு கிழ வடிவத்தில் வந்து வர்றார் தேவேந்திரன் வருகின்ற போது. அப்போது அவர் வந்து அது கர்ணன் வந்து எதை கேட்டாலும் கொடுப்பார்ல, அதை குன் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கார். அப்போது அவருடைய தந்தையான சூரிய பகவான் சொல்கிறார், எப்பா நீ வந்து கொடுக்காத, வர்ற வந்த வந்து கிழவன் கிடையாது, அவர் வந்து தேவேந்திரனே வந்திருக்காரு, அதனால் வந்து நீ வந்து கொடுக்காதேன்னு சொல்லி அந்த அசரீர் கேட்டு கூட அவர் வந்து நம்மக்கிட்ட கேட்டுட்டார், கவச குண்டலத்தை கேட்டுட்டார், தான் கூடயே பிறந்த அந்த குண்டலத்தை கேட்டுட்டார், நாம் இதை கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தவர் வந்து கர்ணர். அதே மாதிரி இங்கேயும் அப்படித்தான். இவர் என்ன பண்ணுறாரு, இவர்கிட்ட வந்து கேட்குறார், வந்து வா பெருமாள் வந்து வாமன அவதாரத்தில் வந்து கேட்குறார், எனக்கு வந்து மூணு அடி நிலம் கொடுப்பா, நான் ரொம்ப குட்டையாக தானே எனக்கு எனக்கு மூணு அடி நிலம் கொடுன்னும் போது இவரும் சின்ன உருவம் தானே, இவர் எவ்வளோ க அளக்க போகிறாரு, மூணு அடின்னும் போது நமக்கு நம்ம உயரம் கூட வராது அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறார், சரின்னு சொல்லிட்டு கொடுக்குறாரு. அந்த வரத்தை பெற்ற உடனே அவர் என்ன பண்ணுறாரு, மே விஸ்வரூப தரிசனம் எடுக்கிறார். அதுதான் உலகளந்த பெருமாள், உலகத்தையே அளந்த அந்த பெருமாள் உருவத்தை எடுக்கிறாரு. அப்படியே அவர் சரின்னு சொல்லுகின்ற சரின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறாரு, அந்த க கமண்டலத்தில் இருக்கிற தண்ணியை வந்து கொடுப்பார், தாரவாத்து கொடுப்பார் அவர் மகாபலி. அப்போது அப்போவுமே அவருடைய குருநாதர் சுக்கராச்சாரியர் சொல்லுவார், நீ பண்ணாதே, வந்திருக்கிறது வ வந்து குட்டையான உருவம் கிடையாது, இவர் வந்து பெருமாளே வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி கே சொல்ல சொல்லுவார். அப்போ கூட அவர் கேட்க மாட்டார். இதே கர்ண கர்ணனை மாதிரி தான் கேட்க மாட்டார். இல்லை, வந்ததே பெருமாள் இருந்தாலும் நான் கொடுத்தவா கொடுத்ததா அப்படின்னு சொல்லிட்டு அந்த தண்ணியை வந்து தாரவாத்து கொடுத்து தான் அந்த கொடுப்பாங்க அந்த நிலத்தை. அப்போது அப்போ கூட அவர் என்ன பண்ணுறார், அந்த கமண்டலத்தில் இருக்க அந்த ஓட்டையில் போய் வண்டு உருவத்தில் போய் சுக்கராச்சாரியர் அப்போவும் தடுத்து பார்ப்பார். நீ வந்து கொடுத்தா பிரச்சனை வரும் அப்படின்னு அவருக்கு தெரியும் இல்லையே, சுக்கராச்சாரியருக்கு எல்லாமே தெரியும்ல அவருக்கு. அவர் என்ன பண்ணுவார், அந்த வண்டு உருவத்தில் அங்கே இருப்பார். அப்போ தண்ணி வெளியே வராது. அப்போ என்ன பண்ணுவாங்க, ஊசியை வச்சு அவர் க குத்துவாங்க அந்த ஓட்டை. ஏன் தண்ணி வரல சொல்லிட்டு குத்தும் போது தான் அவருக்கு ஒரு கண் போயிடுதுன்னு சொல்லுவாங்க. சுக்கிரனுக்கு வந்து ஒரு கண் பார்வை இருக்காதுன்னு சொல்லும்போது இது ஒரு வரலாறுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி இவர் வந்து அதையும் தடுத்து அது அதுலேயும் அவர் வந்து தோல்வி அடைஞ்சிடறார் சுக்கராச்சாரியர். முதல் சொல்லி பார்த்தாரு, ஓட்டையில் தண்ணி ஓட்டையில் வந்து இருந்தும் பார்த்தாரு, எதுவுமே அவருக்கு வந்து முயற்சி பலிக்கவில்லை. அப்படியே இருந்து இவர் என்ன பண்ணார், அந்த ஓட்டையில் இருக்கிற வண்டை எடுத்துட்டு இவர் என்ன பண்ணார், தண்ணியை ஊற்றி தாரை வார்த்து கொடுக்குறார். பூமியில் அவர் தண்ணீரை வந்து க கவ அந்த கமண்டலத்தில் அந்த தண்ணீரை வந்து ஊற்றுறார். ஊற்றும் பொழுது உடனே என்ன பண்ணுறாரு பெருமாள், வானத்துக்கு பூமிக்கும் அப்படியே வளர்ந்து நின்று திருமால் முதல் அடியில் என்ன பண்ணுறாரு, பூமியையும் இரண்டாவது அடியில் வானத்தை அளக்கிறார். மூன்றாவது அடி எங்கே என்று மகாபலியிடம் கேட்குறார். ரெண்டு அடி நான் வச்சுட்டேன், மூணாவது அடி எனக்கு இல்லையே, நீ எனக்கு மூணு அடியில் தர்றதா சொன்ன போது உடனே அவர் என்ன பண்ணுறார், தன்னுடைய தலையில் வைக்கும்படி அப்படியே காட்டுறார். உடனே என்ன பண்ணுவார், மகாபலியுடைய தலையில் காலை வச்சு அவர் அப்படியே பாதாள லோகத்துக்கு அனுப்பி வைக்கிறார் பெருமாள். இந்த ஆனால் இந்த பெருமாளினுடைய திருவிக்கிர கோலத்தை காண இப்படி உள்ளே அமைச்சாலும் அவர் அந்த கோலத்தை பார்க்க முடியல, அதனால் அவர் கேட்பார், உங்களுடைய கோலத்தை நான் பார்க்கணும்னு சொல்லும்பொழுது அதனால் அவருக்கு என்ன பண்ணுறார், இதே தலத்தில் இதே இடத்துல வந்து திருவிக்கிரமாவே அந்த விக்கிரனாகவே இருந்து திருவிக்கிரம கோலத்தாகவே இருந்து அவர் காட்சி கொடுப்பார். அதனால தான் இந்த கோயிலில் வந்து இவர் உலகளந்த பெருமாளாக காட்சி கொடுக்கிறார். பெருமாளுடைய திருக்கோலத்தை மீண்டும் காண ஆசைப்பட்டதுனால தான் இங்கே வந்து மகாபலிக்கு வந்து ஆதிசேஷனாகவும் இந்த பெருமாள் காட்சி அளித்ததாக சொல்கிறாங்க. ஆயிரம் முதல் ரெண்டாயிரம் ஆண்டுகள் பழமையான இந்த கோயில் வந்து இது விமானம் வந்து சாகர சீகர விமானம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு காலை தூக்கியபடி பெருமாள் வந்து காட்சி அளிக்கிறார். மூலவருக்கு இங்கே இட அவன் இவருடைய இடப்புறம் பார்த்தீங்கன்னா ஆதிசேஷன் வந்து தனி சன்னதியில் காட்சி அளிப்பார்.
நீங்கள் சுற்றி வரும்போது நீங்கள் பார்க்கலாம். தாயார் வந்து அமுதவள்ளி நாச்சியார் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி ஆரண்ய வள்ளி தாயார் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கோயில் வந்து திருமங்கை ஆழ்வார் வந்து இத்தலத்தில் வந்து பெருமாளை மங்களாசனம் செய்திருக்கிறார். அதே மாதிரி ஆதிசேஷன் வந்து மகாபலியும் ஆதிசேஷனும் மகாபலியும் சேர்ந்து இந்த தலத்துக்கு வந்து பெருமாளை வழிபட்டு செல்வதாக வரலாறு இருக்கிறது. இந்த தலத்தினுடைய பெருமைகளை நம்ம பார்த்தோம். இங்கே வந்து வைகுண்ட ஏகாதசியில் ரொம்ப சிறப்பாக நடைபெறும் இந்த இடத்துல. இது வந்து காஞ்சிபுரத்துக்கு நமக்கு பெரிய காமாட்சி அம்மன் கோயிலுக்கு போகும்போது வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் இருக்குது, நடந்து போகலாம். இது வந்து திருஊரகம் அப்படின்னு சொல்கிறாங்க. நூற்றி எட்டு திவ்ய தேசங்கள், நாலு கோ வந்து திவ்ய தேசங்கள் ஒரே இடத்துல இருக்க சிறப்பு மிக்க ஒரு கோயில் வந்து இந்த உலகளந்த பெருமாள் கோயில். இப்போ கோயிலினுடைய தல வரலாறு நம்ம பார்த்துட்டோம். வாமன அவதாரம், உலகளந்த பெருமாளுடைய அவதாரம் எல்லாமே நம்ம பார்த்துட்டோம். இப்போ கோயிலை சுற்றி பார்க்க போகிறோம். நாங்கள் அங்கே போயிருந்தோம். சென்னைக்கு போயிருக்கும் பொழுது நாங்கள் காஞ்சிபுரம் உலகளந்த பெருமாள் கோயிலுக்கு போயிருந்தோம். அந்த வீடியோவை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். எல்லாமே நீங்கள் க்ளீனாக அந்த கோயிலை சுற்றி பார்க்கலாம். வாங்க இப்போ கோயிலை நம்ம சுற்றி பார்ப்போம். இப்போ தாங்க இந்த கோயிலில் கும்பாபிஷேகம் நடந்து முடிஞ்சிச்சு. நாற்பத்தெட்டு நாளுக்குள்ளேயே நாங்கள் போய் பார்த்துட்டோம். ரொம்ப அருமையாக இருந்துச்சு கோயில். இது நான் வெளிப்பக்கம் இருந்து உங்களுக்கு காட்டுறேன். ரோட் சைட்லேருந்து அந்த கோபுர கலசம், அதே மாதிரி உள்ளே இருக்க திவ்ய தேசங்களினுடைய அந்த விமான கலசம் எல்லாமே உங்களுக்கு நான் வெளியிலிருந்து தான் காட்டுறேன். இதுதான் அந்த சுவர், சுற்றுச்சுவர் ஃபுல்லாக நாமம் வரைஞ்சிருப்பாங்க வரைஞ்சிருப்பாங்க. வைணவ கோயில் அப்படின்றதுனால, பெருமாள் கோயில்ன்றதுனால நல்லா இப்போ தான் கும்பாபிஷேகம் நடந்து முடிஞ்சதுனால நல்ல பெயிண்டிங் ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். மொதல் வந்து உள்ளே போனோடனே மகாலட்சுமியினுடைய அம்சங்களான நம்ம திருநங்கையினுடைய அவங்களுடைய ஆசீர்வாதம் வாங்கிட்டு உள்ளே போவோம். எல்லாம் வாசலில் நின்றுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களோட கொஞ்சம் நேரம் பேசியிருந்துட்டு அப்புறம் தான் நான் உள்ளே போனேன். அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு தான் நான் உள்ளே போனேன். உள்ளே போகும்பொழுது மதில் சுவர் ஃபுல்லாகவே நிறைய கல்வெட்டுக்கள்லாம் பேர்கள்லாம் எழுதியிருந்தாங்க. அந்த கல்வெட்டுக்களினுடைய நிறைய எல்லா கல்லுலேயுமே வந்து கல்வெட்டுக்கள், என்ன சொல், தமிழ் எழுத்துக்கள் எழுதியிருந்தாங்க. நம்ம போய் நேராக போய் கொடிமரத்தை போய் கும்பிடுறோம். கொடிமரம் வந்து இன்னும் அந்த கவசம் போடலை. அந்த செம்பு போடுவாங்களோ வெள்ளி போடுவாங்களோ தெரியல. அந்த மரம் மட்டும் நல்லா பளிச்சிருந்துச்சு. நான் இந்த மாதிரி நான் மரத்தை மட்டும் பார்த்ததே இல்லை. அதனால் இங்கே இந்த மரத்தை தொட்டு கும்பிடுற அந்த வாய்ப்பு கிடச்சிச்சு. கவசம் இல்லாமல் இருந்துச்சு இந்த மரம். கொடிமரத்தை நம்ம கும்பிட்டுட்டோம். உள்ளே ஃபுல்லாக நான் காட்டுறேன் பாருங்கள். கொடிமரத்துலேருந்து வெளியே நம்ம உள்ளே வரோம்ல, அந்த கோபுரம் இது. அந்த கோபுரத்தை நீங்கள் தரிசனம் பண்ணிக்கோங்க. நம்ம அப்படியே இப்படியே உள்ளே வரோம். நம்ம உள்ளே வந்து மொ மொதல் வந்து ஆழ்வார் சன்னதிக்கு போயிட்டு கூட நம்ம உள்ளே போகலாம். ஆழ்வார் சன்னதிக்கு போகும்போது அங்கே வந்து ஆண்டாள் இருப்பாங்க, ஆழ்வார்கள்லாம் இருப்பாங்க அங்கே. அவங்கள நம்ம தரிசனம் பண்ணிக்கலாம்.
இங்கே ஃபுல்லாக வந்து ஆழ்வார்கள் ஆச்சாரியர்கள் தான் ஃபுல்லாக இருப்பாங்க.
இன்றைக்கி தான் வந்து நாங்கள் பார்த்தோம். உங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இதை உங்களுக்கு காட்டுறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த திருமங்கை ஆழ்வார் வந்து அருளி செய்த அந்த திவ்ய பிரபந்தத்தில் நம்ம இதை பார்க்கும்போது அதுவும் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. அதுதான் நம்ம திருக்கோள பெண் பிள்ளை நம்ம படித்தோம்னா வச்சுக்கோங்களேன், அதை நம்ம ஆழ்வார்களுடைய ஓரளவுக்கு எல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதான் அதை பாருங்கள், திருக்கோள் பெண் பிள்ளை போய் பாருங்கள். ஈஸியாக தான் நானே வந்து ஒரு என்ன சொல்கிறது எளிய தமிழை தான் சொல்லியிருப்பேன். சமஸ்கிருத வேர்டெல்லாம் விட்டு. திரு விக்ரமன், அதாவது உலகளந்த பெருமாள் நின்ற திருக்கோலம், மேற்கே திருமுக மண்டலம், பெருமாளே சேஷரூபமாக சேவை சாதிக்கிறார் இங்கே. தெற்கு திருமுக மண்டலம், தாயார் வந்து ஸ்ரீ ஆரணவல்லி தாயார். தீர்த்தம் வந்து வாமன புஷ்கரணி, விமானம் வந்து புஷ்பகோடி விமானம் அப்படின்னு பேர். இங்கே வந்து ஊரகம் தவிர காரகம், நீரகம், கார்வண்ணம் அழகிய திவ்ய தேசங்கள் பெருமாள்கள் எழுந்தருளி இந்த இடத்துல இருக்கிறாங்க. திருக்காரகம் வந்து கருணாகர பெருமாள் வீற்றிருந்த திருக்கோலம் வடக்கே திருமுக மண்டலத்தில் இருக்கார். திரு நீரகம் வந்து தெற்கே திருமுக மண்டலம். திருக்காரகம் வந்து கருணாகர பெருமாள் வீற்றிருந்த திருக்கோலம் வடக்கே திருமுக மண்டலம். திருநீரகம் வந்து ஜெகதீஸ்வரர் தெற்கே திருமுக மண்டலம். திருக்கார்வணம் வந்து நின்ற திருக்கோலம் வடக்கே திருமுக மண்டலம். இதுதான் இந்த கோயிலினுடைய ஃபுல் டீட்டெயில்ஸு.
ஆழ்வார்கள், ஆண்டாள்கள், விஸ்வசேனா எல்லாரையும் நம்ம பார்த்துட்டோம். இப்போ நம்ம கோயிலை சுற்றி வருவோம். ஏற்கனவே ஒரு சுற்று நம்ம வந்துட்டோம். இந்த பக்கம் திருப்பி இந்த பக்கம் கோபுரத்தை சுற்றி வருவோம். நந்தவனத்தை பார்ப்போம். இந்த கோபுரம் விமானம் வந்து அவ்வளோ அருமையாக இருக்குது. நம்ம கும்பாபிஷேகம் ஆனதுனால அங்கேருந்து உங்களுக்கு வெளியில் பிரகாரத்தையும் நான் அப்படியே காட்டுறேன் பாருங்கள். நம்ம இப்போ அப்படியே சுற்றி வரப்போகிறோம். ஆழ்வாரை பார்த்துட்டு நம்ம வருகின்ற பொழுது இங்கே ஒரு திவ்ய தேசம் இருக்கும். அதாவது ஸ்ரீ நீரகத்து பெருமாள் சன்னதி. இங்கே நூற்றி எட்டில் இங்கே உள்ளே இருக்கிற நாலில் இவங்களும் ஒருத்தர். இங்கே பெருமாள் இங்கே சாத்தி இருந்துச்சு. இதையே நம்ம தரிசனம் பண்ணிவிட்டு நம்ம சுற்றி நம்ம வருவோம். சுற்றி வரும்போது கோட்டை சுவர் பெருசாக இருக்கும். இங்கேயும் கல்வெட்டுக்கள் மாதிரி எழுத்துக்கள்லாம் எழுதியிருப்பாங்க அந்த கல்லில். நீரகத்து பெருமாள் சன்னதியை கும்பிட்டு நம்ம அப்படியே சு சுற்றி வர வேண்டியதாக. சுற்றி வரும்போது நந்தவனங்கள்லாம் இருக்கும், பார்த்துட்டே நம்ம வருவோம். நின்ற கோலத்தில் வந்து உலகளந்த பெருமாளாக இருக்கிறதுனால விமானம் நல்லா அகலமாக இருக்குங்க. இந்த விமானம் கருவறையோட விமானம்.
எல்லா ஆங்கிள்லேருந்தும் உங்களுக்கு அந்த விமானத்தை நான் காட்டியிருக்கேன். ஒவ்வொரு இடத்துல இருந்து அந்த விமானம் எப்படி தெரியும் அப்படின்னு. இது உலகளந்த பெருமாள் கோயிலுக்கு உள்ளே போகிற இடத்துல போகிற இடத்துல எல்லாம் உட்காந்துருந்தாங்க. உள்ளே போய் தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டு தான் உங்களுக்கு வெளியே நான் சுற்றி காட்டுறேன். இப்போ நம்ம இந்த இடத்துல பார்க்குறது இங்கே ஒரு திவ்ய தேசம், இங்கே இருப்பார். இந்த பெருமாளையும் நம்ம கும்பிட்டுக்கலாம். அதே மாதிரி நம்ம எ வடது பக்கம் போனால் அங்கே ஒரு பெருமாள் இருப்பார், இடது பக்கத்துலேயும் பெருமாள் இருப்பார்.
இங்கேயும் ஆள் இல்லையாப்பா?
ரெண்டு பேரும் நம்ம கும்பிட்டுக்கிட்டு நம்ம போகலாம். இங்கே வந்து கார்வான பெருமாள், கார்வான பெருமாள் பெருமாள் சன்னதி. இதுவும் ஒரு நூ திவ்ய தேசங்களில் ஒன்றுங்க. நம்ம இதுக்கு இங்கேயும் கேட் போட்டு வச்சுருந்தாங்க. துளசியை மட்டும் இங்கே கொடுத்துட்டோம். உள்ளே வந்து மல்லிகைப்பூ கொடுக்க சொன்னாங்க. இங்கே துளசி, தாயாருக்கு தாமரை. அப்படி தான் முன்னாடியே வந்து அப்படி தான் விற்றுக்கிட்டு இருக்காங்க. துளசி வந்து பெருமாளுக்கு போடுங்க, மல்லிகைப்பூ அம்மனுக்கு போடுங்க, தாமரை போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் கொடுக்குறாங்க. இங்கே வந்து கார்வண்ண பெருமாள் நின்ற கோலத்தில் இருக்காங்க. இது ஒரு திவ்ய தேசம். இங்கேருந்து உங்களுக்கு விமானத்தை காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இப்போ தான் கும்பாபிஷேகம் அந்த பண்ணதுனால ரொம்ப அழகாக இருக்குது. அந்த கும்பாபிஷேகம் முடிஞ்சு நம்ம பார்க்கின்ற பொழுது. அதுக்கப்புறம் நம்ம வெளியில் நம்ம கொடிமரத்துக்கிட்ட வரும்போது உங்களுக்கு கொடிமரத்துக்கிட்ட நான் காட்டுறேன். அந்த கொடிமரத்தில் இன்னும் அவங்க அதை பதிக்கலை, செம்பும் பதிக்கலை, வெள்ளியும் பதிக்காமல் வச்சுருக்காங்க. அப்புறம் பதிப்பாங்களோ என்னன்னு தெரியல. அந்த மரம் எதனால் ஆன மரம்னு தெரியல, நெல்லி மரமா அத்தி மரமா. ரொம்ப அருமையாக இருந்துச்சு. மேலே மட்டும் தங்கத்தால் ஆன கோபுரம் கொடிமரம் இருந்துச்சு. நம்ம இங்கே கொடிமரத்தை தொட்டு கும்பிட்டு துளசியை வந்து இங்கேயே கொஞ்சம் நான் வச்சுட்டு நம்ம சுற்றி பார்க்க ஆரம்பிக்கலாம் திருப்பியும்.
இந்த பிளேட் நல்லா இருக்குங்களா?
ம்
இந்த லேசர் கட்டிங்கில் மொத்தமாக அந்த பிளேட் அடிச்சிருக்கிறாங்க. நாம சொல்லி சொல்கிறோம்.
ஆ கலசம் ரெண்டு நாலு ஆறு ஏழு கலசமா. அந்த அளவுக்கு அவர் சதுரம் நிற்கிற அந்த சைட்லலாம் காலை தூக்கி நிற்கிற அளவுக்கு அந்த கோபுரம் விமானம்.
விமானம்.
இது முழுநெல்லி மரம். ஒரு இலை கீழே விழுந்துருச்சு, எடுங்க பையில வச்சுக்கிறேன்.
புளிய கூட முடியலையா?
நெல்லி இலையெல்லாம் பர்ஸில் வச்சா நல்லதுன்னுவாங்க.
புளிய புளிய முடியலையா? இந்த.
ஆ இல்லை இது வச்சுருக்கேன் இது வச்சுருக்கேன்.
சுற்றி வருகின்ற பொழுது பெரிய நெல்லி மரம் இருக்கும், முழு நெல்லி மரம். அதை பார்த்து நம்ம கும்பிட்டுக்கலாம். அதுக்கப்புறம் அங்கேருந்தே நம்ம கோபுர தரிசனம் பண்ணலாம். அங்கே எழுதியிருப்பாங்க, இப்போ அந்த பலகை சாத்தனால தெரியல. இங்கேருந்து பார்த்தா உங்களுக்கு கோபுரம் தெரியும்னு எழுதியிருப்பாங்க. நம்ம அழகாக கோபுரத்தை அங்கேருந்து பார்த்துக்கலாம். இன்னொரு திவ்ய தேசம் அங்கேருந்து வரும்பொழுதே காரகத்து பெருமாள் சன்னதி ஒன்று இருக்கும். இவர் வந்து அமர்ந்த குளத்தில் இருப்பார். கார்வண்ணன் நின்ற குளத்தில் இருப்பார். இவர் அமர்ந்த குளத்தில் இவரை பார்த்துட்டு நம்ம வரும்போது தாயார் சன்னதி இருக்கும். ஆற ஆரணவல்லி தாயார் சன்னதி இருக்கும். அதுவும் மூடி இருந்துச்சு. ஆனால் நல்லா தாயார் ரொம்ப அழகாக இருந்தாங்க. நாங்கள் கதவு வழியாக பார்த்தோம், அவ்வளோ அழகாக அழகாக இருந்தாங்க தாயார். அங்கே தாமரைப்பூ வெளியவே வச்சுட்டு நாங்கள் அப்படியே வந்துட்டோம். திருப்பியும் நம்ம கொடிமரம் வந்து எல்லாத்தையும் ஒரு ரவுண்டு நம்ம பார்த்தாச்சு. அருமையான இன்றைக்கி வாமன ஜெயந்தி அன்னைக்கு நம்ம உலகளந்த பெருமாள் கோயில் காஞ்சிபுரத்தில் பார்த்துருக்கோம். ஒரே இடத்துல நாலு திவ்ய தேசத்தை இன்றைக்கி நம்ம பார்த்துட்டோம். ரொம்ப சந்தோஷம் உங்களுக்கு. இது இந்த பதிவை உங்களுக்கு நான் இன்றைக்கி போடுறதுக்கு. திருப்பியும் வந்து அவங்கள அவங்க ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு வந்தாச்சு. எதேச்சியாக காஞ்சிபுரம் போனதுனால இந்த உலகளந்த பெருமாள் கோயிலை நாங்கள் பார்த்தோம். அதனால் இந்த பதிவை எடுக்க முடிஞ்சிச்சு. என்னால் நம்பவே முடியல வாமன ஜெயந்தி அன்னைக்கு நான் இந்த பதிவை போடுவேன்னுட்டு. பார்த்தீங்களா, நம்ம நல்லதே நடக்கும். நம்ம நினைக்கும் போது நமக்கு நல்லதே நடக்குங்க. அதனால் நல்லதே நினைப்போம், நமக்கு நல்லதே நடக்கும், நல்லதே செய்வோங்க. ஒரே இடத்துல நம்ம நாலு திவ்ய தேசங்களையும் பார்த்துட்டோம். நன்றி, வணக்கம்.